அட, மழை வரும் போல இருக்கே. சீக்கிரம் டாலிஸ் கிட்ட சொல்லி துணியெல்லாம் எடுக்க சொல்லணும். டாலிஸ், டாலிஸ்.
ஆ, சொல்லுங்கம்மா.
டாலிஸ், வெளியில மழை வர மாதிரி இருக்கு. உன்னோட யூனிஃபார்மும் உன் அண்ணனோட யூனிஃபார்மும் வெளியே காய வச்சிருக்கிறேன். சீக்கிரம் போய் எடுத்துட்டு வந்துரு.
ஆ, சரிம்மா, இதோ போய் எடுத்துட்டு வரேன்.
ம், சரி, போய் இந்த மழைக்கு சூடா காஃபி போடலாம்.
அட, இடி என்ன இப்படி இடிக்குது? பயங்கரமா மழை பெய்ய போல இருக்கே. சீக்கிரமா நம்ம துணியெல்லாம் எடுத்துடலாம். அட, துணிலாம் இன்னும் காயல போல இருக்கே. இப்ப என்ன பண்றது? அட, துணிலாம் காயறதுக்கு முன்னாடி எடுத்து அம்மா திட்டுவாங்க போல இருக்கே. ஆ? அட, இந்த பொம்மை ரொம்ப அழகா இருக்கே. சரி, இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
அட, இந்த டாலிஸ் எங்க போனா? ஒண்டியா பால் விளையாடுறது ரொம்ப போர் அடிக்குதே.
அண்ணா!
ஏய் டாலிஸ், எங்கடா உன்னை இவ்வளவு நேரமா காணோம்?
அண்ணா, அம்மா வெளியே யூனிஃபார்ம்லாம் காய போட்டு வச்சிருந்தாங்களா, மழை பெய்யுதுன்னு என்ன போய் எடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஏய் டாலிஸ், என்னது உன் கையில?
ஓ, இதுவா? நான் துணி எடுக்க போகும்போது இது சேர்ல இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
டேய், இந்த பொம்மை பார்க்கவே சூப்பரா இருக்குடா. வாடா, இதை நம்ம எடுத்துட்டு போய் விளையாடலாம்.
ஏய் ஷாம், டாலிஸ், ஏய், இப்ப என்ன டைம் ஆகுது? இப்ப வெளியே கிளம்புறீங்க?
அம்மா, எங்களுக்கு இந்த பொம்மை கிடைச்சதும்மா, கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு வரோமே.
இந்த மழையில ரெண்டு பேரும் வெளியே போனீங்க, பிச்சு புடுவேன் பச்சி. உள்ள போய் படுங்க.
ம், சரி, நாங்க போய் படுக்கிறோம்.
கொஞ்சம் ஏமாந்தா இந்த பசங்க அவ்வளவுதான்.
அட என்னண்ணே, கொஞ்ச நேரம் விளையாடலான்னு பார்த்தா அம்மா போய் படுக்க சொல்லிட்டாங்க.
சரி தம்பி, இதை அங்க வச்சுடு. நம்ம நாளைக்கு காலையில ஏஞ்சி விளையாடிக்கலாம்.
ம், சரிண்ணே.
அட, இந்த இருட்டுல யார் நடந்து போறது? இந்த பொம்மைய தம்பி மேலதானே வச்சான், இது எப்படி கீழே வந்தது? அட, இந்த பொம்மை எப்படி கண்ணு அசைக்குது? ஒருவேளை ரிமோட் பொம்மையா இருக்கும், அதனாலதான் கண்ணு அசைக்குது. தம்பி, தம்பி, ஏய் இங்க பாருடா, இந்த பொம்மை கண்ணெல்லாம் அசைக்குது.
என்ன இந்த பொம்மை கண்ணு அசைக்குதா? ஏய், அது எங்கடா கண்ணு அசைக்குது? அது சும்மா தானே இருக்குது. இரு, யாரு கேட்ட என் பொம்மைய எடுத்த? குடி என் பொம்மைய.
டேய், நான் ஒண்ணும் பொம்மையை எடுக்கலடா, அந்த பொம்மையை தான் தானா இங்க வந்தது.
சும்மா கதை விடாத, ஒழுங்கா படுத்து தூங்கு.
அந்த பொம்மை தானா நடந்து வந்தது. சொன்னா நம்புறானா? யார் அது சிரிக்கிறது? யார் அது சிரிக்கிறது? ஐயோ, இந்த பேய் சத்தம் எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? ஐயோ, இந்த பேய் பொம்மை தான் சிரிக்குது. டாலிஷ் எழுந்துக்கோடா, எழுந்துக்கோ. அது எப்படிடா உனக்கு படுத்தோடனே தூக்கம் வந்துருது? எழுந்துடுறா டாலிஷ், எழுந்துரு. டேய், நீ எடுத்துன்னு வந்தது பேய் பொம்மைடா, எழுந்துடுறா, எழுந்துரு, எனக்கு பயமா இருக்குடா. ஏய் பேய் பொம்மை, சிரிக்காத, சிரிக்கிறது நிறுத்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. டாலிஷ், டாலிஷ் எழுந்துக்கோடா, டாலிஷ் எழுந்துக்கோ, டாலிஷ், டாலிஷ், டாலிஷ்.
ஐயோ, இவன் ஒருத்தன் தூங்க வர நேரத்துல எழுப்பினே இருப்பான். ஏய், என்னடா உனக்கு, சும்மா இருக்க மாட்டேன்?
ஏய் டாலிஷ், நீ எடுத்துட்டு வந்தது பேய் பொம்மைடா, அது நடக்குது சிரிக்குதுடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா.
என்ன பொம்மை சிரிக்குதா? ஆமாண்ணா, இது உண்மையிலேயே பேய் பொம்மை. அம்மா, அம்மா, இங்க வாங்க.
அம்மா.
ஏய், என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்துறீங்க?
அம்மா, இங்க பாருங்கம்மா, இந்த பேய் பொம்மை சிரிக்குதுமா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஏய், இது பேய் பொம்மைடா, ஓடு.
நாங்க இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சோமா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.